Welcome back to Adda two four seven Tamil. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு T N P S C A E and J D Oக்கான previous year question discussion. Okay, previous year question discussion ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு வீடியோ வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது building materials and mechanics of structures ஒரு பார்ட் வந்துட்டு கொடுத்துருக்கோம். இது part two, mechanics of structures. Okay, so Pinnacle batch for T N P S C A E and J D O civil engineering. ஓகேங்களா, சிவில் இன்ஜினியரிங் மெயினாக for civil engineering civil. So அவங்களுக்கான Pinnacle batch for A E and J D O வந்துட்டு ஏப்ரல் சிக்ஸ்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. Starts from April sixteen. So அதுக்கான வந்துட்டு ஒரு ப்ரீப்ளே மாதிரி தான் வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆர்ஆர்பி ஜேஇ வீடியோஸ் வந்துட்டு கொடுத்துட்ருப்பாங்க. சிவில் இன்ஜினியரிங் இதில் வந்துட்டு பொன்லட்சுமி மேடம் வந்துட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ நான் வந்துட்டு T N P S C A E and J D O previous year questions வந்துட்டு பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஜேடிஓ கொஷின் தான். ஜேடிஓ ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஏற்கனவே இதோட இன்னொரு பார்ட் ஒன் வீடியோ வந்துட்டு ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அது பார்த்தீங்க நம்ம சேனலில் பார்த்தீங்க அடா டூ ஃபோர் செவன் தமிழில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தெரியும். இதே மாதிரி மெக்கானிக்ஸ் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் ஒரு half an hour video previous year questions வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த கொஷின்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரிப்பீட்டட் டாபிக் எது, உங்களுக்கு கொஷின் எதுலேருந்து ஈஸியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். எதெல்லாம் முக்கியமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தெரியும். நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னதான் இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அஞ்சு கொஷின் பேப்பர் இருக்குது, சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்துட்டு ஒரு அஞ்சு கொஷின் பேப்பர் இருக்குது, ஓகேங்களா? Five question papers. So அஞ்சு இன்ட்டு இரநூறு அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துட்டு ஆயிரம் கொஷின், சரிங்களா? இந்த ஆயிரம் கொஷின் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஆயிரம் கொஷின் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எடுத்துங்க, சரிங்களா? ஆயிரம் டிவைடட் பை பத்து அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு ஸோ பத்து சப்ஜெக்ட், சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு நூறு கொஷின், ஓகேங்களா? நூறு கொஷின் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ இந்த நூறு கொஷின் படிச்சிங்கனாலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவே கிடைக்கும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருந்து தான் வந்துட்டு thirty percentage percentage of questions வந்துட்டு கேட்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்க, அதாவது டெய்லி டெய்லி போடுறப்ப எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், ஓ இந்த கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கே அப்படின்னு. இப்போ இந்த mechanics of structures first part பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்கள், திருப்பி அந்த கொஷின்ஸில் எது அது ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு வந்துட்டு you'll come to know, ஓகேங்களா? ஸோ பினாக்கிள் பேட்சை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் அட்மிஷன் டீம் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். Oh please contact that number. Okay, so let us move on to the video. So first question, if there is a U D L, அதாவது uniformly distributed load on a cantilever beam, the shear force diagram, சரிங்களா? The shear force diagram shows, அதாவது cantilever cantilever இப்படி இருக்கு, சரிங்களா? கேன்டிலிவர் இப்படி இருக்கு. ஸோ U D L இதில் U D L, ரைட்டா? U D L, ஓகேங்களா? The shear force diagram என்ன காட்டும் அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ cantilever U D L, ரைட்டுங்களா? ஸோ ஷியர் ஃபோர்ஸ் வந்துட்டு என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு எங்கே வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் வந்துட்டு ஜீரோவாக இருக்குமோ அங்கே தான் வந்துட்டு ஷியர் ஃபோர்ஸ் மேக்ஸிமம். ஸோ இங்கே வந்துட்டு பெண்டிங் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது, இந்த சைட் ஃபிக்ஸ்டுனால இருக்காது. ஸோ அந்த சைட் தான் வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கும். இங்கே பெண்டிங் மூமெண்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஜீரோ. ஸோ ஷியர் ஃபோர்ஸ் வந்துட்டு இன்க்ளைன்டு ஸ்ட்ரைட் லைன், சரிங்களா? Option A, inclined straight line. Okay, let me check if the video is getting recorded or not. Okay, uh, okay, yeah, it is getting recorded. Okay, so it is a inclined straight line, சரிங்களா? Option A, inclined straight line. So அதே வந்துட்டு இப்போ பெண்டிங் மூமெண்ட் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்துட்டு பேரபோலிக், சரிங்களா? பேரபோலிக், ஓகேங்களா? பேரபோலிக் இது எந்த தியரத்தை வந்துட்டு இது பண்ணுது, லா எந்த லாவை வந்துட்டு பேஸ் பண்ணி வருதுன்னு கேட்பாங்க. பேரபோலிக் லா. ஸோ இது வந்துட்டு லீனியர் லா, லீனியர் லா, ஓகேங்களா? Linear law. Radius of gyration of circular section is, ஓகேங்களா? ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் அப்படின்னா என்னன்னா வந்துட்டு ஒரு பாடி வந்துட்டு ரொட்டேட் ஆகும், சரிங்களா? ரொட்டேட் ஆகும்போது அது எந்த இடத்துல ரொட்டே எந்த இடத்துல வந்துட்டு ரொட்டேட் ஆகுதோ, ரொட்டேட் ஆகும்போது அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டி அந்த பாயிண்ட்ல இருந்து அதோட மாசை வந்துட்டு அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு இதை சென்டரா வச்சு இது மாஸ் இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு சில கால்குலேஷன்ஸ் வந்துட்டு பண்ணுவாங்க, ஓகேங்களா? ரொட்டேட் ஆகும்போது. So that is known as radius of gyration. Radius of gyration for a circular section, சரிங்களா? இந்த மாதிரி டேப்லர் காலம் எல்லாத்துக்குமே எடுத்துங்க, ஓகேங்களா? மெயினாக அந்த மூணு செக்ஷனுக்கு, சரிங்களா? ரெக்டாங்கிள், ஓகேங்களா? ட்ரையாங்கிள், முடிஞ்சா ஸ்கொயருக்கும் எடுத்துங்க. அண்ட் சர்க்கிள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, இதுவும் ரெக்டாங்கிளும் வந்துட்டு ரொம்ப கேட்பாங்க, சரிங்களா? ஏரியா பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஹெச். அதே மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அப்படின்னா வந்துட்டு B H cube divided by three, இல்லைனா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா B D cube divided by so three அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. B D cube divided by three அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதே ரேடியஸ் ஆஃப் கைரேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஹெச் பை ரூட் த்ரீ, ஓகேங்களா? போலார் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா என்னன்னு கேட்பாங்க, B H twelve into H square plus B square, ஓகேங்களா? ட்ரையாங்கிளுக்கு. ஸோ நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு சர்க்கிளுக்கு, ஓகேங்களா? சர்க்கிளுக்கு area pi D square pi r square by two வந்து உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அதே மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அப்படின்னா என்ன கான்செப்ட் அப்படின்னா வந்துட்டு pi D power four divided by sixty four, ஓகேங்களா? Pi D power four divided by sixty four, ஓகேங்களா? Pi D power four divide by sixty four. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது radius of gyration. Radius of gyration is D by four, சரிங்களா? இதோட சென்ட்ராய்ட்ல இருந்து இதாச்சு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஆர் பை டூன்னு வரும், சரிங்களா? ஆர் பை டூன்னு வரும். அதை டி பை ஃபோர்னு வந்துட்டு நம்ம போடலாம். ஸோ இது polar moment of inertia pi D power four divided by thirty two. So இந்த டெரிவேஷன் வந்துட்டு உங்களுக்கு தேவையில்லை, இது எப்படி டிரைவ் ஆச்சு இந்த வேல்யூ அப்படிலாம் வந்துட்டு, ஓகேங்களா? ஸோ இதில் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியானா pi D power four divide by sixty four, polar moment of இனர்ஷியானா pi D power four divide by thirty two. இங்கே கேட்டிருக்கிறது radius of gyration. So it is D by four இது, ஓகேங்களா?
Next question, moment of inertia of a circular section about X X axis. இப்போதான் பார்த்தோம், pi d power four divided by sixty four. சரிங்களா? அதே போலார் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அப்படின்னா வந்துட்டு pi d power four divided by thirty two. ஓகேங்களா? இங்கே பார்த்தோம். Okay, dash strain is the deformation of the bar per unit length in the direction of the force. சரிங்களா? ரெண்டு ஸ்ட்ரெயின் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ரெண்டு ஸ்ட்ரெயின் பார்த்தோம். ஒன்று வந்துட்டு lateral strain, lateral strain. So இன்னொன்று வந்துட்டு லீனியர் ஸ்ட்ரெயின். சரிங்களா? லீனியர் ஸ்ட்ரெயின் இல்லைனா அதுக்கு பேர் வந்துட்டு லாங்கிடியூட்னல் ஸ்ட்ரெயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? லாங்கிடியூட்னல் ஸ்ட்ரெயின். இந்த ரெண்டு ஸ்ட்ரெயின் தான் வந்துட்டு பார்த்தோம். ஸோ லேட் லீனியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபோர்ஸ் எந்த டைரக்ஷன்ல இருக்கோ ஃபோர்ஸ் டைரக்ஷன்லேயே தான் வந்துட்டு இந்த ஸ்ட்ரெயினும் வந்துட்டு இருக்கும். ஸ்ட்ரெயினும் வந்துட்டு அதே டைரக்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபோர்ஸ் எந்த டைரக்ஷன்ல இருக்கோ அதுக்கு ரைட் ஆங்கிள்ஸ். சரிங்களா? ரைட் ஆங்கிள்ஸ்ல தான் வந்துட்டு ரைட் ஆங்கிள்ஸ்ல தான் வந்துட்டு இது இருக்கும். ஓகேங்களா? ரைட் ஆங்கிள்ஸ். ஓகேங்களா? இப்போ ஒரு பாடி இருக்கு, ஃபோர்ஸ் இப்படி அப்ளை ஆகுது அப்படின்னா வந்துட்டு இந்த அதுக்கு ஆப்போசிட் இந்த இந்த டைரக்ஷன்ல போறது லேட்ரல் ஸ்ட்ரெயின். அதே இதோட டைரக்ஷன்லேயே வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு லீனியர் ஸ்ட்ரெயின். சரிங்களா? இங்க என்ன கேட்குறேன், deformation bar of the unit length இந்த டைரக்ஷன் ஆஃப் ஃபோர்ஸ். சரிங்களா? டைரக்ஷன் ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னா வந்துட்டு லீனியர். ஓகேங்களா? Linear strain. So Poisson's ratio தான் வந்துட்டு லேட்ரல் பை லீனியர் ஸ்ட்ரெயின், இல்லைனா லாங்கிடியூட்னல்னு சொல்லலாம். Okay, section and section modulus Z is given by the relation அப்படின்னு கேட்குறாங்க. So Z is equal to I by Y. சரிங்களா? ஐ பை ஒய் தான் இது. செக்ஷன் மாடுலஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு it is a ratio of moment of inertia. ஓகேங்களா? Moment of inertia of moment of inertia அது பிளஸ் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் எங்க இருந்து அப்படின்னா வந்துட்டு அவுட்டர் மோஸ்ட் லேயர். சரிங்களா? Outer most layer from neutral axis, neutral ஆக்சிஸ்ல இருந்து. சரிங்களா? இப்போ இது வந்துட்டு ஒரு பார் இருக்கு, சாரி, லோட் அப்ளை ஆகுது அப்படின்னா இதோட சென்ட்ரல் ஆக்சிஸ் வந்துட்டு நியூட்ரல் ஆக்சிஸ். சரிங்களா? Central axis. இப்போ லோட் அப்ளை ஆக அப்ளை ஆக என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு டிஃபர்மேஷன் ஆகும், இப்படி பெண்ட் ஆகும். ஓகேங்களா? பெண்ட் ஆகும். ஸோ பெண்ட் ஆகும். சரிங்களா? பெண்ட் ஆகும். ஓகேங்களா? இந்த பட் சென்டர் லேயர் நியூ இந்த நியூட்ரல் ஆக்சிஸ் லேயர் வந்துட்டு எந்த சேஞ்சும் இல்லாமல் அப்படியே தான் வந்துட்டு இருக்கும் நியூட்ரல் ஆக்சிஸ் லேயர். ஓகேங்களா? ஸோ இந்த இதுக்கு தான் வந்துட்டு என்னன்னு கேட்குறாங்க, செக்ஷன் மாடுலஸ் என்ன, இசட் தான் section modulus is equal to I by Y max. Y max தான் வந்துட்டு distance of the outer most layer. சரிங்களா? அவுட்டர் மோஸ்ட் லேயர், இந்த நியூட்ரல் ஆக்சிஸ்ல இருந்து அவுட்டர் மோஸ்ட் லேயருக்கு என்ன டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுதான் வந்துட்டு ஐ, அதுதான் வந்துட்டு section modulus. Z Z is equal to I by Y, I by Y.
If there is a uniformly distributed load on a cantilever beam, the shear force diagram shows என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்துட்டு ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான். ஓகேங்களா? இது ஏற்கனவே நம்ம பார்த்தது, ரைட்டா? அதே தான் இன்க்ளைன்டு ஸ்ட்ரைட் லைன் தான். ஓகேங்களா? இது திருப்பி ரெண்டாவது தடவை வந்திருக்குன்னு நினைக்கிறேன், sorry. The centroid of a semicircle having radius r. Semicircle, சரிங்களா? செமி சர்க்கிள் அப்படின்னு கேட்டாங்க, சர்க்கிள்னு கேட்கல, செமி சர்க்கிள் அப்படின்னு வந்துட்டு கேட்டாங்க. செமி சர்க்கிள் அப்படின்னு வந்தாலே வந்துட்டு four R divided by three pi. ஓகேங்களா? Four R divided by three pi அப்படின்னு வந்துடும் சென்ட்ராய்டு. ஏன்னா அதோட சென்டர், சரிங்களா? இப்போ சர்க்கிளுக்கு சென்டர் அப்படின்னா வந்துட்டு நம்ம இது டி பை டூ அந்த மாதிரி வந்துட்டு போட்டுடலாம், டயமீட்டர் பை டூ அந்த மாதிரி வந்துட்டு போட்டுடலாம். இப்போ இது செமி சர்க்கிள், ஏன்னா ஒரு சர்க்கிளை ஈஸியாக வந்துட்டு இதோட சென்டர் ரேடியஸ் எங்கேருந்து எடுத்தாலும் ஒரே இதுதான். அதனால வந்துட்டு டி பை டூ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம், ஆர் அப்படின்னு போட்டோம். பட் செமி சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஈக்குவல் ஷேப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதில் டெரைவ் பண்ணோம்னா four R by three pi வரும், சரிங்களா? Four R by three pi. When shear force at a point is zero, then bending moment at that point will be. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படின்னா வந்துட்டு shear force எங்கெங்கெல்லாம் வந்துட்டு ஜீரோவா இருக்கோ ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு bending moment will be maximum. ஓகேங்களா? மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஓகேங்களா? ஸோ நீங்கள் இது பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்துட்டு shear force diagram. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஜீரோவாக இருக்குது shear force, but இந்த இடத்துல bending moment மேக்ஸிமமாக இருக்கும். சேம் இந்த இடத்துல வந்துட்டு shear force zero, இங்கே bending maximum, இங்கே ஜீரோ, இது வந்துட்டு மேக்ஸிமம். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் அதான் வரும். ஓகே, இந்த பாயிண்ட் எங்கே shear zero ஆகுதோ அதுதான் வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் ஜீரோ shear. இதில் இது பாயிண்ட் ஆஃப் ஜீரோ shear, இது வந்துட்டு பாயிண்ட் ஆஃப் ஜீரோ shear. சரிங்களா? பெண்டிங் அதாவது shear force வந்துட்டு சைன் சேஞ்ச் ஆகும். So main concept is when wherever shear force is zero then bending moment is maximum அங்கே. ஓகேங்களா? The number of reaction components possible at a hinged end of a general loading. சரிங்களா? hinged endல வந்துட்டு ரெண்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு தான் இருக்கும், பார்க்கலாம். ஸோ ரோலரில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு இது சப்போர்ட் இதுதான் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மீதி ரெண்டுமே வந்துட்டு பாசிபிள் ரியாக்ஷன்ஸ் ரெண்டுமே இது ரோலரில் வந்துட்டு ஹரிசான்டல்னாலும் மூவாயிரம், மொமெண்ட்னாலும் வந்துட்டு மூவாயிரம், அதனால இல்லை. ஸோ பிண்டு இதான் வந்துட்டு ஹிஞ்சுடு, பிண்ட் ஆர் ஹிஞ்சுடு. இதில் தான் வந்துட்டு வெர்டிக்கல் ஹரிசான்டல் ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நம்பர் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு ரெண்டு தான். Okay, point of contraflexure is a point where, ஓகேங்களா? அதாவது shear force வந்துட்டு ஜீரோ அப்படின்னா அந்த இதுக்கு பேர் தான் பாயிண்ட் ஆஃப் ஜீரோ shear அப்படின்னு சொன்னேன், ஜீரோ shear அப்படின்னு சொன்னேன். பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராஃப்ளெக்சர் அப்படின்னா வந்துட்டு it is the point where bending moment changes its sign. Point of கான்ட்ராஃப்ளெக்சர்ல தான் வந்துட்டு bending moment changes its sign, அங்கே தான் வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் சேஞ்ச் ஆகும், சேஞ்சஸ் it's sign.
its sign. So அந்த இடத்துல வந்துட்டு தான் இதுதான் வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் ஜீரோவாக இருக்கும் அந்த இடத்துல. ஓகேங்களா? அங்கே தான் வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ. ஸோ இதில் ஷியர் ஃபோர்ஸ் ஜீரோ, இந்த பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராஃப்ளெக்சர்லாம் வந்துட்டு பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கே வந்துட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராஃப்ளெக்சர், இந்த இடத்துல பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ. ஓகேங்களா? ரெண்டு பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராஃப்ளெக்சர் இருக்கு. Robert Hooke discovered experimentally that within elastic limit, என்ன இதுதான் stress, strain is directly proportional to stress, இல்லைனா stress is directly proportional to strain. அதான் கண்டுபிடிச்சாரு வித்தின் எலாஸ்டிக் லிமிட். அதுக்கு ஒரு எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட் வந்துட்டு கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின் அப்படின்னா வந்துட்டு மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அதாவது stress is directly proportional to strain. So இப்போ இதுக்கு ஒரு கான்ஸ்டன்ட்டை வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பார், எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட். ஓகேங்களா? Stress is equal to E into strain அப்படின்னு வரும். அப்போ அந்த இ என்ன அப்படின்னா வந்துட்டு that is known as modulus of rigidity. ஓகேங்களா? Modulus of rigidity, elastic constants அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும். Bulk modulus, modulus of rigidity, ஓகேங்களா? இது யங்ஸ் மாடுலஸ் அப்படின்ட்டு நிறைய வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்துட்டு ஆன்சர் என்னன்னா so option D, stress is directly proportional to strain. ஓகேங்களா? Option D, stress is directly proportional to strain, option D. In theory of simple bending, the bending stress in a beam varies. So theory of simple bendingல bending stress சரிங்களா எப்படி வேரி ஆகுது அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்குறாங்க. சரிங்களா? பெண்டிங் வந்துட்டு எப்பயுமே எப்படி வேரி ஆகும் அப்படின்னா வந்துட்டு லீனியர்லி. ஏன்னா வந்துட்டு தியரி ஆஃப் சிம்பிள் பெண்டிங்ல இப்படி லோடு கொடுக்கும் போது ஸோ மேல் இது வளையும். ஸோ நியூட்ரல் ஆக்சஸ் அப்படியே தான் இருக்கும். But last layer, outer most layer பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகே, பட் என்ன அப்படின்னா இதுக்குள்ளார டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டுமே லீனியராக தான் இருக்கும். போத் will be parallel. ஓகேங்களா? பேரலாக தான் இருக்கும். ஸோ பெண்டிங் இதில் வந்துட்டு இந்த பெண்டிங் ஸ்ட்ரெஸ் இந்த பீம் வேரிஸ் லீனியர்லி தான். ஓகே, ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இது சிம்பிளி சப்போர்ட்டட், இது கேன்டிலிவர். கேன்டிலிவர்லையும் பார்த்தீங்கனாலும் தெரியும். ஸோ இது இப்படி தான் இருக்கும், இது ஒரு டிஸ்டன்ஸ் ரெண்டுத்துக்குமே இருக்கும். ஓகேங்களா? பட் ரெண்டுத்துக்கும் ரெண்டுமே வந்துட்டு பேரலாக தான் இருக்கும். So it varies linearly. Polar modulus, ஓகேங்களா? Polar modulus of a shaft is equal to, ஓகேங்களா, J by R, J divide by R. So J தான் வந்துட்டு polar moment of inertia, R வந்துட்டு radius of the shaft. Polar modulus அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு it is the ratio between polar moment of inertia and radius of shaft. So P is equal to J by R. ஓகேங்களா? So polar moment of inertia எல்லாமே வந்துட்டு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் சர்க்கிள்க்கு வந்துட்டு pi d power four divided by thirty two அப்படின்னு வந்துட்டு பார்த்தோம் போலார் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஓகேங்களா? So polar modulus is equal to so Z P is equal to J by R. So இங்கே வந்துட்டு சாலிட் சர்க்குலர் செக்ஷனுக்கு வந்துட்டு போலார் மாடுலஸ் வந்துட்டு போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதான் வந்துட்டு போலார் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஓகேங்களா? ஸோ போலார் மாடுலஸ் வந்துட்டு pi d Usual pi d power four divided by thirty two. But Z by ஆரா, இங்கே கீழே ஆர் இருக்கும். சரிங்களா? ஆர்னா என்ன? D by two. அப்போ pi d power four divided by thirty two into எத்தனை, டூ இன்ட்டு டி அப்படின்னு வரும். இப்போ டிடி இங்கே கேன்சல் ஆயிரும். அப்போ pi d power three divided by இது இதுவும் கேன்சல் ஆச்சுன்னா பதினாறு. ஸோ பதினாறு pi d power cube pi d cube divided by sixteen. So நீங்கள் ஒரு வேல்யூ தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக டிரைவ் பண்ணிக்கலாம். Okay. In simply supported beam carrying point load at its center, the maximum deflection is, will occur at. So simply supported beam, சரிங்களா சொல்றாங்க simply supported beam. So இதில் carrying the point load at its center. So centerல இருக்கு. அப்போ deflection எங்க இருக்கும்? Mid spanல தான் இருக்கும். ஓகேங்களா? So option A ரைட்டா, அங்கே தான் வந்துட்டு அவங்களுக்கு பெண்டிங் வந்துட்டு அதிகமாக இருக்கும், மேக்ஸிமம் டிஃப்ளெக்ஷன் அங்கே தான் இருக்கும். Okay. The frame in which number of members is less than two j minus three. ஓகேங்களா? So m is equal to two j minus three. So இது வந்துட்டு பர்ஃபெக்ட் ஃப்ரேம். இப்படி இருந்துச்சுன்னா பர்ஃபெக்ட் ஃப்ரேம். ஓகேங்களா? ஸோ இதை தவிர m is uh, greater than two j minus three, m is less than two j minus three. ஓகேங்களா? இல்லை m is not equal to எப்படி இருந்தாலுமே அது இம்பர்ஃபெக்ட் ஃப்ரேம் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் வந்துட்டு ரெடண்டன்ட் ரெடண்டன்ட் ஃப்ரேம். இதுக்கு பேர் டெஃபிஷியன்ட். டெஃபிஷியன்ட் இல்லைனா அன்ஸ்டேபிள் அப்படிமோ. ஓகேங்களா? அன்ஸ்டேபிள் ஃப்ரேம் அப்படிமோ. Less than member is less than two j minus three. ஓகேங்களா? சாரி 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 இதுதான் சாரி சாரி மாற்றி எழுதிட்டேன். Sorry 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 m is less than two j minus three. இதுதான் வந்துட்டு டெஃபிஷியன்ட் டெஃபிஷியன்ட். இது வந்துட்டு ரெடண்டன்ட். இதுக்கு இன்னொரு பேர் தான் அன்ஸ்டேபிள். ஓகேங்களா? அன்ஸ்டேபிள் அப்படிமோ. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு அன்ஸ்டேபிள். ஸோ பர்ஃபெக்ட் அப்படின்னா structure may structure is made of members just sufficient to keep it in equilibrium when loaded without any change in shape. இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு structure is made of member more or lesser than the minimum number necessary to keep it in equilibrium when loaded. ரைட்டா? இங்கே n இல்லை, m is equal to two j minus three. அந்த m தான் இங்கே என்னன்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு so n is greater than அப்படின்னு வந்துச்சுன்னா, அதாவது m is greater than two j minus த்ரீனா redundant, m is less than two j minus த்ரீனா deficient. Okay, அது வந்துட்டு deficient. A shaft is subjected to torsion. Shear force induced in the shaft varies from, எப்பயுமே வந்துட்டு சென்டர்ல ஜீரோவா இருக்கும் ஷாஃப்ட்ல. சரிங்களா? ஷியர் ஃபோர்ஸ் அதே மேக்ஸிமம் சர்க்கம்ஃபரன்ஸ் வர வர வந்துட்டு மேக்ஸிமமா இருக்கும். ஓகேங்களா? டார்ஷன் ஒரு ஷாஃப்ட்ல வந்துட்டு டார்ஷன்னா வந்துட்டு என்ன, ரொட்டேட்டிங் மூமெண்ட் தான். சரிங்களா? ஒரு ஷாஃப்ட்ல, ஓகேங்களா, ஒரு ஷாஃப்ட் இருக்கு, அதுல இங்க ஒரு ஃபோர்ஸ் இங்க ஒரு ஃபோர்ஸ் வந்துட்டு கொடுத்தோம் அப்படின்னா ரொட்டேட் ஆகும். ரொட்டேட்டிங் மூமெண்ட் கொடுக்கும் போது ஷியர் ஃபோர்ஸ் எங்க அதிகமா இருக்குன்னா சென்டர்ல ஜீரோவா இருக்கும், சர்க்கம்ஃபரன்ஸ்ல வந்துட்டு மேக்ஸிமமா இருக்கும். ஓகே, மேக்ஸிமமா இருக்கும். ஸோ சர்க்கம்ஃபரன்ஸ்ல மேக்ஸிமம் இருக்கும். ஸோ சென்டர்ல ஜீரோவா இருக்கும் ரெண்டு இதுலையும்.
The stress induced in a rectangular beam below neutral axis. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுங்க, இது நம்ம ஏற்கனவே பார்த்ததான். இது வந்துட்டு ஒரு ரெக்டாங்குலர் பீம். ஓகேங்களா? ஸோ இதில் இருந்துட்டு ஒரு லோடு கொடுக்குறோம், ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். ஓகே, இது வந்துட்டு நியூட்ரல் ஆக்சிஸ், ரைட்டா? Stress induced in rectangular beam below neutral axis. இந்த தான் இது வந்துட்டு நியூட்ரல் ஆக்சிஸ். இதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல என்ன இதாகும் அப்படின்னா வந்துட்டு டென்ஷன், இங்கே டென்ஷன் இருக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ரெஷன். இது லோடு கொடுத்ததுக்கப்புறம் எப்படி மாறும் அப்படின்னா வந்துட்டு இந்த ஷேப் தான், யூ ஷேப்பில். ஓகே, ஸோ இங்கே வந்துட்டு கம்ப்ரஸ் ஆகும், கம்ப்ரெஷன், இங்கே டென்ஷன். ஓகேங்களா? இங்கே டென்ஷன் கிரியேட் ஆகும். So stress induced rectangular beam என்ன ஸ்ட்ரெஸ் அப்படின்னா tensile stress, tensile stress. Above அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா வந்துட்டு கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். ஓகே, ஸோ இதோட வந்துட்டு முடியுது. ஓகேங்களா? இதோட வந்துட்டு முடியுது. ஸோ இந்த கொஷின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ரிப்பீட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வருது அப்படின்னு ஒவ்வொரு கொஷின் பேப்பரில் இருந்தும் நான் கொஷின்ஸை நான் போஸ்ட் பண்ணுறேன் வீடியோஸாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம பினாக்கிள் பேட்சில் வந்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிங்கன்னா தான் வந்துட்டு we can discuss more questions like this for T N P S C A E and J D O. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Definitely you can crack the exam. ஓகேங்களா? இந்த வருஷம் தான் வந்துட்டு வேக்கன்சி நிறைய வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இயர் வேக்கன்சி வந்துட்டு இருக்காது. ஓகேங்களா? சின்ஸ் எலெக்ஷன்ஸ் வரதுனால next year there won't be any vacancies. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த வருஷமும் வந்துட்டு புது கவர்மெண்ட் பதவி ஏற்றோன்னா உடனே வந்துட்டு வேகன்சிஸ் விட மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த வருஷம் வர வேகன்சிஸை maximum make use of it. Okay, so thank you, thanks a lot for வாட்சிங் this video. Okay.